வணக்கம், JR HOME ஷார்ட்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிறது அச்சு முறுக்கு. இந்த அச்சு முறுக்கு நம்ம பச்சரிசி மாவில் செய்யலை, மைதா மாவில். மைதா மாவு 1 கப், அரை கப் சீனி, கொஞ்சம் தேங்காய் பால் எடுக்கக்காண்டின்னு தேங்காய், கொஞ்சம் எள், ஒரே ஒரு முட்டை. முட்டை வந்து சாப்பிடாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மைதா மாவை நம்ம இட்லி சட்டியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டேன்னா அந்த மைதா மாவு வந்து பச்சரிசி மாவு மாதிரி ஆயிரும். ரொம்ப நைஸாக வழுவழுன்னு இல்லாமல் மொர மொரன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு முட்டை, அந்த முட்டையில் வந்து நம்ம அரை கப்பு சீனி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அடித்து நல்லா கரைச்சிக்கணும். இது கரையாதுன்னு நினைக்கிறவங்க மிக்சியில் அடித்து கூட சீனியை போட்டுக்கலாம், சீக்கிரம் கரைஞ்சிரும். சீனி கரைஞ்ச உடனே தேங்காய் பாலையும் அதில் ஊற்றிட்டு அவிச்சு வச்ச மாவையும் அதில் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். எள் அதை நல்லா அலசிட்டு அந்த எள்ளை போடுங்க. அலசலைன்னா அது மண்ணாக இருக்கும். அதை போட்டுட்டு அதையும் நல்லா கிண்டிக்கணும். கிண்டிட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெயை காய வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்ம காய வைக்கிறோமோ அதே மாதிரி அச்சையும் நல்லா சூடு ஏற்றிடணும். அந்த சூடு ஏற்றிட்டு நம்ம மாவில் முக்கும்போது சுர்ருன்னு சவுண்டு கேட்கணும். அதுக்கப்புறம் அதை லைட்டாக வரலைன்னா லைட்டாக கம்பி வச்சு எடுத்து விட்ருங்க. இது இந்த கம்பியை வச்சு நம்ம பரட்டி போடுறத விட கண்கரண்டி வச்சு பரட்டி போட்டிங்கன்னா அந்த அச்சு அப்படியே நமக்கு ஷேப் வந்து கோணாமல் கிடைக்கும். அந்த முறுக்கை எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹீட்லேயே திருப்பியும் அச்சை வச்சிடணும். அது வேகிற வரைக்கும் திருப்பியும் அச்சை அதில் வச்சிடணும். இந்த அச்சு நல்லா சூடாக சூடாக தான் அந்த முறுக்கு வந்து அதில் ஒட்டாமல் வரும். இந்த கரண்டி வச்சு அப்படியே ஈஸியாக எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். அச்சு முறுக்கு ரொம்ப வந்து கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.